பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் யாரும் இருக்க முடியாது. இருப்பவன் யார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கும் பொழுது ஒன்றும் நமக்கு எதிராக எழும்ப முடியாது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இங்கே தாவீது எழுதுகிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறபடியினால் நான் ஒருபோதும் பயப்பட மாட்டேன். எந்த மனிதனும் எனக்கு எதிராக ஒன்றும் செய்ய முடியாது. அவன் எனக்கு என்ன செய்வான் என்று கேட்கிறார். ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் அப்படி ஒன்றும் செய்ய அனுமதிக்கவே மாட்டார். காரணம், அவர் நம் பட்சத்தில் இருந்து நம்மை பாதுகாக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். உண்மையாய் ஆண்டவரை முழு மனதோடு உண்மையாய் நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் நமக்கு பட்சத்தில் வருகிறார், நமக்கு சமீபமாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உண்மையாய் ஆண்டவரை கூப்பிடுவோம், பயமில்லாதபடி ஆண்டவரை கூப்பிடுவோம், விசுவாசத்தோடு ஆண்டவரை கூப்பிடுவோம். அவர் நம் அருகிலே வந்து விடுவார், அவர் நம் பட்சத்தில் வந்து இருப்பார். ஆகவே நாம் ஒன்றையும் குறித்து பயப்படாமல் தைரியமாயிருப்போம். நாம் எதை குறித்தும் யாரும் நமக்கு விரோதமாய் வர முடியாது. ஆண்டவர் அப்படி அனுமதிக்க மாட்டார் என்று விசுவாசத்தோடு நாம் முன்னேறி செல்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன் என்று தாவீது எழுதுகிறார். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் நாளிலே என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். அவர்கள் எனக்கு எதிராக வரவே முடியாது, பின்னிட்டு ஓடி போவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நமக்கு பட்சத்திலே கர்த்தர் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும் அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரை உண்மையாய் கூப்பிடும் பொழுது அவர் நம் பட்சத்தில் இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷருக்கு என்னை தப்புவிக்கிறீர் என்று இங்கே எழுதுகிறார். அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை அவர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறார். அவர்களுக்கு மேலாக என்னை உயர்த்துகிறது மாத்திரமல்ல, கொடுமையான மனுஷருக்கு தப்புவித்து அவருடைய செட்டைகளுக்குள் மறைத்துக் கொள்ளுகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னால் கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். உனக்கு எதிராக எவ்வளவு பேர் கூடினாலும் அவர்கள் உனக்கு பட்சத்தில் வருவார்கள். நீ அவர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை. காரணம், கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார். உனக்கு விரோதமாய் யாரும் எழும்ப முடியாது. அப்படி எழும்புகிற கூட்டம் உன் பட்சத்தில் வந்துவிடும். ஆகவே இந்த காலை வேளையில நாம் தைரியமாய் முன்னேறி செல்வோம். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? யாருமே நமக்கு விரோதமாய் எழும்ப முடியாது. கர்த்தர் எப்பொழுது நம்ம பட்சத்தில் இருப்பார்? எப்பொழுது நாம் உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது. இந்த காலை வேளையில உண்மையாய் முழு மனதோடு கூட ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். அவர் நம் பட்சத்தில் இருப்பார். நமக்கு எதிராக எந்த தீய சக்திகளும் எந்த மனிதனும் எழும்பவே முடியாது. கர்த்தர் நம்மை காத்து கொள்ளுவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். இந்த காலை வேளையில வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், ஐயோ எனக்கு விரோதமாய் ஒரு பெரிய கூட்டமாய் வந்து விட்டார்களே என்று யார் யார் பயந்து கொண்டிருக்கிறார்களோ, எனக்கு விரோதமாய் இந்த மனிதர்கள் எழும்பி விட்டார்களே என்று சொல்லி, எனக்கு விரோதமாய் இந்த அதிகாரி எழும்பி விட்டாரே, எனக்கு விரோதமாய் என்னோடு வேலை செய்கிறவனை எழும்பி விட்டானே என்று சொல்லி யார் யார் பயந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த காலை வேளையில உண்மையாய் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு எல்லா பயத்திலிருந்து வெளியே வந்து கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், எனக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று தைரியமாய் முன்னேறி செல்ல உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.